அந்த சூழ்நிலைக்கு போக வேணாம்.
சரி.
ஏற்கனவே விட்டுட்டு போயிட்டானே அந்த மன வருத்தத்துல நீ சின்னப்பட்டு சீரழிஞ்சுனா இப்ப இருக்கிற.
ஆ. சரி. சரி.
ஒன்னும் பயப்பட வேணாம். உன் தன்னால அந்த சாமி வந்து ஏறிக்கும்.
ஆ.
நான் சொன்ன மாதிரி பண்ண.
சரி. சரி.
உன் வீடு இருண்டு கிடக்குது, அதனால தான் இத்தனை சிக்கனம்.
ம். வீட்ல ஏதாவது இருக்குதா சாமி? நான் குடியிருக்கிற வீட்டில்?
அதுல எதுவுமே கிடையாது.
நான் குடியிருக்கிற வீட்டில் ஒன்றுமே இல்லையா? ம்.
அதுல இருந்தா நீ இத்தனை நாள் உயிரோடயே இருந்திருக்க முடியாது. அவ பண்ணதுக்கு.
சரி. இப்போ இருக்கிற வீட்டில் எதுவும் இல்லையா அப்போ?
எதுவும் கிடையாது.
ஆ.
அவ வந்து உனக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பா, ஆனா செய்ய முடியாது.
ஆமாம். செய்ய முடியாது. ஆ. ஆனால் பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, நீ இருக்கிற வீட்டில் அப்படின்றாங்களே, என்னை போக சொல்கிறாங்கல்ல வீட்டை விட்டு.
நீ பேயும் கிடையாது, பிசாசும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ. ஆ.
ஆனாலும் அந்த வீட்டுல இருந்த நீ அந்த வீட்டுல இருந்தா அந்த பொம்பளை பாக்குற சூழ்நிலை இருக்குதா?
ஆ. ஆ. அதான் இருக்குது.
இருக்குதா இல்லையா?
நான்
அதனாலயே உன்னை போக சொல்லுவாங்க.
சரி, நான் மாற்றிக்கிறேன். இப்போ மாற்றிக்கிறட்டா? அந்த வீட்டை நான் மாற்றிக்கிறட்டா?
நீ அதுல இருந்து ஒரு 100 அடி தூரத்துக்கு நவுந்து நில்லு பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
ஆ. சரி சாமி. சரி சாமி.
நீ அந்த இடத்துல பண்றீனியாக ஏதாவது ஒண்ணு செய்யறா, என்ன செய்யறான்னு தெரியலன்னு மாத்தி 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 பேசுவாங்க.
சரி. ஆ. ஆமாம்.
அதனால நீ அதுல இருந்து 100 அடி பிற்பாடு போய் இந்த சாங்கியத்தை செய்ய, தன்னால உன் கூட வந்து சேருவான்.
ம். ஆ. சரி சாமி. சரி சாமி. சரி, எனக்கு சேரணும், கொண்டாந்து சேரணும்.
அவன் உன்னை விட்டுட்டு போக மாட்டான், நீ பயப்பட வேணாம்.
ஆ, என் வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா?
அவன் போக மாட்டான், வந்துருவான். அவன் தலைவார நினைக்க மாட்டான், அவன் உன் கூட தான் வருவான்.
வந்துடுவான். சரி சாமி.
நீ பயப்படவே பயப்பட வேணாம்.
சரி சாமி. சரி. இப்போ என்ன கேஸு கேஸுன்னு என்ன கேஸுக்கு இழுத்துட்டு போகுது? என்ன பண்ணட்டும்? காசு தர மாட்டேங்கிறான், பணம் தர மாட்டேங்கிறான் எனக்கு.
நீ பயப்படாத, இந்த சாங்கியத்தை செய்யு, தன்னால உனக்கு வருவான்.
சரி சாமி.
நீ டைவர்ஸ் கேப்பா, நீ எந்த டைவர்ஸும் கொடுக்க வேணாம்.
சரி. ஆ.
நீ எந்த கோர்ட்டுக்கும் போக வேணாம், எந்த இதுக்கும் போக வேணாம், நீ ஸ்டேஷனுக்கும் போகாத, நீ போய் உன் வாழ்க்கை கெடுத்துக்காத.
டைவர்ஸ் கேட்பான். சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. இல்லை, போகல போகல, இனிமேட்டு போக மாட்டேன். இன்னும் இத்தனை நாள் போகலான்னு நினச்சேன், இனிமேட்டு போக மாட்டேன் சாமி.
எந்த கேப்பார பேச்சையும் கேட்காத.
கேட்கல.
அவன் நல்ல பையன்தான், அவன் மோசமானவன் கிடையாது.
ஆ.
உன் பிரச்சனை அவன் நல்லவன் தான், புத்தி மாற இடத்துல இருக்கிறான்.
ஆ. சரி. சரி சாமி.
என்னைக்கா இருந்தாலும் உன் கூட வந்து சேர்ந்துக்குவான்.
சரி சாமி.
நீ அவசரப்பட்டு உன் சாதி சனம் சொல்லுதுன்னு சொந்த பந்தம் அக்கம் பக்கம் சொல்றாங்க, நீ கெட்ட பேர் வாங்கிட்டு நீ ஸ்டேஷன் ஏறாத, உன் பேரை கெடுத்துக்காத.
சரி. ஆ. ஆ. இல்லை, கேர ஏறல ஏறல, கெடுத்துக்கல. அவனை கொண்டாந்து சேர்த்து இத்தனை நாள் சேர்த்துறேன்னு அடிச்சு சொல்லேன். எனக்கு நான் இப்போ சாப்பாடு கஷ்டப்படுறேனே.
நான் ஒன்னும் தேவையில்ல, நல்லா நினைச்சு நல்லா மனசார நினைச்சு உன்னோட குலதெய்வத்தையும் நீ அந்த நாகாத்தம்மையும் நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு வா.
ஆ. ம். ஆ.
3 மாதத்துக்குள்ள அவன் உன்கிட்ட வந்து சேர்ந்துருவான்.
ஆ. சரி சாமி, நான் அப்படிதான் செய்கிறேன். வேற எதுவும் எனக்கு பில்லி சூனியமெல்லாம் எதுவும் பண்ணலையா அவங்க?
அவன் எதுவுமே உன்னை பண்ண முடியாது.
சரி சாமி. சரி.
ஏற்கனவே அந்த பையனுக்கு சக்கரை இருக்குது.
ஆ.
உனக்கு இடது கடலை இடது காலை கீழே ஊனி வச்சு நடக்கும் போது உனக்கு கீழே பாதம் மோதக்குள்ள பாதத்துக்குள்ள கருமச்சை ஒண்ணு இருக்கும்.
ஆ. ஆ. ம். ஆ.
அதனால எந்த மந்திரம் செஞ்சாலும் எந்த சூனியம் செஞ்சாலும் உனக்கு பலிக்காது.
ம். ஆ. ம். சரி சாமி. சரி சரி சரி. ம். அப்புறம் என்னத்துக்கு இந்த பைத்தியக்காரிகளை கூட்டிக்கிட்டு இப்படி சாவ சொல்கிற மாதிரி என்னை தோணிக்கிட்டு இருக்குது?
அது ஒண்ணு கிடையாது, அவனுக்கு பண்ற சோகத்தான் உனக்கு.
ஆ. ஓ, எங்க அவருக்கு பண்ணுற போட்டால் எனக்கு அடிக்குது. ஆ.
நான் இப்போ வேற பக்கம் போகிறேன்.
நீ வேற பக்கம் கொஞ்சம் தள்ளி நீரு.
தள்ளி போகிறேன். அங்கே வந்து நாகத்தம்மா எனக்கு துணையா வருமா?
நான் எல்லாம் கூட இருந்து உனக்கு வழிகாட்டுறேன்.
ஆ. ஆ.
உன்னோட குலதெய்வம் உன் வீட்டுக்கு வரட்டும்னு நீ கும்பிடு.
ஆ. ஆ. கும்பிட்றேன். வீட்டில் வச்சே கும்பிட்றேன். குலதெய்வத்தை வீட்டில் மண்ணு கொண்டாந்து வச்சு கும்பிட்றேன், ஃபோட்டோ வச்சு கும்பிட்றேனே.
இந்த வீட்ல இல்ல.
இல்லை, வேற வீட்டுக்கு நான் மாற்றி போகிறேன். இப்போ போகிற வீட்டில் இருக்குமா?
நீ போற வீட்ல நல்ல மாதிரியே இருக்கும்.
ஆ. ஆ.
நீ நல்ல மாதிரியே இருப்ப.
சரி.
நீ எது பொருளை எது பொருளை பாத்துக்கிட்டு எலியும் பூனையும் நீ சுத்த வேணாம்.
ஆ. சரி, இல்லை, பார்க்கல, சுத்தலை.
தொலையே இருந்து பாரு.
சரி சாமி, தொலைவில் தூரமே போகிறேன். ஃபோனும் பேச மாட்டேங்கிறான், ஒன்றும் பேச மாட்டேங்கிறான். ஏதாவது காசு.
நீ கவலையே படாத போ.
ஆ.
எந்த குறையும் வராது. திருப்பி திருப்பி கேட்டாலும் அதே தான்.
சரி. சரி சாமி.
நீ 100 தாரம் கேட்டாலும் அதே தான்.
இப்போ ஏன்?
உன் ஏட்டு அவளைத்தான். அந்த ஏட்டுல இருக்கிறது என்னவோ அதை தான் சொல்லும். நீ வருத்தப்படாத.
ஆ.
எங்க போய் எங்க வந்தாலும் அவன் காலடியில வந்து தீருவான்.
ஆ.
அவன் விட்டுட்டு போற நாள் நெருங்குச்சு.
வரட்டும்.
நீ வருத்தப்படாத.
சரி.
நீ எங்க போய் எங்க வந்தாலும் எல்லா குலதெய்வத்திலும் கும்பிடு.
சரி.
எங்க போய் எங்க வந்தாலும் காளியா கோயில முன்ன எலுமிச்சை பண்ணி அவளை குத்து.
சரி சாமி, நான் குத்துறேன்.
அவ பேர சொல்லி.
சரி சாமி, நான் குத்துறேன், குத்துறேன். இப்போ இன்னொரு ஆபத்து எனக்கு காத்துட்டு இருக்குதே. இன்னொருத்தன் என்னை நோண்டிக்கிட்டே இருக்கிறானே, அவன் யாரு? அவன் கூட இருக்கிட்ட அவன் எந்த ஒன்றை சொல்லு சாமி எனக்கு. அவன் கூடவே இன்னொருத்தர் இருக்கிறானே, அவன் எனக்கு ஒரு சந்தேகமாகவே.